ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். சின்னதாக ஒரு குட்டி பாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். மாணிக்க வீணை ஏந்தி மாதேவி கலைவாணி, செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். கலைவாணி இசை தருவாய் நீ, வரம் தருவாய் நீ அம்மா. மாணிக்க வீணை ஏந்தி மாதேவி கலைவாணி, செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். மஞ்சளிலே பூவெடுத்து மகராசி உனக்காக, மஞ்சளிலே பூவெடுத்து மகராசி உனக்காக, மாலைகளும் கோர்த்து வந்தேன் மகராசி உனக்காக, மாலைகளும் கோர்த்து வந்தேன் மகராசி உனக்காக. மாணிக்க வீணை ஏந்தி மாதேவி கலைவாணி, செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, வரம் தருவாய் நீ அம்மா. மாணிக்க வீணை ஏந்தி மாதேவி கலைவாணி, செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். கண்கள் ரெண்டும் காமாட்சி உன்னையே தேடுதம்மா, கண்கள் ரெண்டும் காமாட்சி உன்னையே தேடுதம்மா. கண்ணுக்குள் நீயும் வந்து கரை சேர்க்க வேணும் அம்மா, கண்ணுக்குள் நீயும் வந்து என்னை கரை சேர்க்க வேணும் அம்மா. மாணிக்க வீணை ஏந்தி மாதேவி கலைவாணி, செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, வரம் தருவாய் நீ அம்மா. புது முயற்சி. எல்லாருக்கும் வணக்கம். பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. Okay, bye.